வணக்கம் மக்களே, அறிவு டூ பாயிண்ட் ஜீரோ என்ற இந்த சேனலில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஏற்கனவே என்னுடைய முந்தைய சேனலான அறிவுக்கு நீங்கள் தந்த ஆதரவுக்கும் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து எனது வீடியோவை பார்த்து கமெண்ட் செஞ்சதுக்கும் மிக்க மகிழ்ச்சி. இந்த அறிவு டூ பாயிண்ட் ஜீரோ இந்த புதிய சேனல் வந்து ஒரு புதிய மாற்றத்துடன், அதாவது குறிப்பாக ரயில்வே தொடர்பான செய்திகள் அதிகமாகவும் மற்றபடி நாட்டு நடப்புகள் போன்ற பல விஷயங்களை இந்த சேனலில் நான் பதிவு செய்யலான்னு இருக்கேன். நீங்கள் என்னுடைய என்னுடைய முந்தைய அறிவு சேனலுக்கு தந்த அதே ஆதரவை இந்த அறிவு டூ பாயிண்ட் ஜீரோ இந்த சேனலுக்கு தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். முதல் முதல்ல பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. குறிப்பாக ரயில்வே தொடர்பான செய்திகள் இந்த சேனலில் நிறையா வரும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்க பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கி இந்த சேனலுடைய முதல் வீடியோ எதை பற்றி அப்படின்னா, செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின், அதை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பத்திரிகையில் வந்த செய்திகள் அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னங்க செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய அதாவது தமிழ்நாட்டில் பல ட்ரெயின்கள்லாம் இருக்குது. அதாவது சென்னை மெட்ரோ ரயில், அதே மாதிரி வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின், அது ரேபிட் டிரான்ஸ் சிஸ்டம் அப்படின்னு பறக்கும் ரயில், இந்த மாதிரி பல ட்ரெயின்கள் இருந்தாலும் அதே மாதிரி வெளியூர் செல்லக்கூடிய சதர்ன் ரயில்வே அந்த ட்ரெயின்லாம் இருக்குது. அந்த செமி அந்த மாதிரி ஒரு இதில் இப்போ புல்லட் ட்ரெயின் கூட நம்ம இந்தியாவில் வர்றதுக்கான அகமதாபாத்து, மும்பை அந்த ஏரியாவில் இப்போ புல்லட் ட்ரெயின் கூட நடந்துக்கிருக்கு, அதற்கான வேலைகள். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கடந்த ப மார்ச் மாதம் நம்ம தமிழ்நாட்டோட பட்ஜெட்டை வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்யல பட்ஜெட்டில் வந்து தமிழ்நாட்டில் வந்து செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின், அதாவது அதிவேக ரயில் போக்குவரத்து துவக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அது என்ன செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின் அப்படின்னா, இப்போ இயங்கக்கூடிய இந்த ட்ரெயின்லாம் வந்து மேக்ஸிமம் நூற்றி முப்பது கேஎம்பிசி தான், வந்தே பாரத் உட்பட. இப்போ இந்த ஹெமி செமி ஹை ஸ்பீட் ட்ரெயினை பொறுத்த மட்டும் என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னா, இதுதான் வந்து இந்தியாவுக்கு ஏற்கனவே இப்போ இந்தியாவில் இருக்குது, மீரட்டில் அந்த சைடு ஓடிக்கிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த ட்ரெயினை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு அது ஒரு முயற்சி இப்போ நடந்துக்கிருக்கு. இப்போ வந்து இந்த ட்ரெயினோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இது எல்லாமே பாலத்தில் தான், அதாவது மேம்பாலத்தில் தான் இந்த ரயில் தடங்கள்லாம் இருக்கும். அதோட இன்னொன்று, இந்த ட்ரெயினோட ஸ்பீடு வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் மூன்று பாதைகளில் இந்த ட்ரெயினை இயக்குறதுக்கு இன்றைக்கி டெண்டர் விட்டுருக்காங்க. சாத்தியக்கூறுகள் இதை செய்ய போகிறது யார் அப்படின்னா, தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் சேர்ந்து இதை நடத்தி முடிக்க போகிறது சென்னை மெட்ரோ ரயில் சிஎம்ஆர்எல் அவங்க தான் வந்து நடத்த போகிறாங்க. அதுக்கு இன்றைக்கி டெண்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது சாத்தியக்கூறுகள் டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த திட்டத்துக்கு இதில் மூணு முக்கியமான இதை கொண்டு வர போகிறாங்க.
அதாவது இந்த செமி ஹை ஸ்பீட் ட்ரெயினை பொறுத்த மட்டும் இதுக்கு வந்து ஆர்ஆர்டிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு உருவாக்க போகிறாங்க. அதாவது ரீஜனல் ரேபிட் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம், மண்டல விரைவு போக்குவரத்து அமைப்பு அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இந்தியா முழுவதும் உருவாக்க போகிறாங்க. அதில் தமிழ்நாட்டில் இந்த அமைப்பு இருக்குது, ஆர்ஆர்டிஎஸ். எப்படி சிஎம்ஆர்எல் மாதிரியோ இவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா, இந்த ஆர்ஆர்டிஎஸ் நோக்கம் வந்து முக்கிய நகரங்களை சின்ன சின்ன சிறு நகரங்களை இணைக்கிறது தான் இவங்களுடைய தலைநகரத்தோட பெருநகரங்களோட சிறு நகரங்களை இணைக்கிறது. ரயில் போக்குவரத்துக்கு இது வந்து ஒரு முக்கிய அமைப்பை உருவாக்குறது தான் வந்து ஆர்ஆர்டிஎஸ். இது ஏன் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள ரயில்வே இதெல்லாம் வந்து தரையில் போகிறதுனால ஸ்பீடு கம்மியாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட். இப்போ வந்தே பாரத்லேயே பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி லெவல் கிராசிங் கேட்டு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் தவிர்த்துட்டு அதே மாதிரி மனித குறுக்கீடு இடையூறுகள் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எப்படி மெட்ரோ ட்ரெயின் எப்படி பாலங்கள் உயரமாக போகிறது மாதிரியே இந்த செமி ஹை ஸ்பீடு ட்ரெயின்ஸ் வந்து முழுவதும் மேம்பாலங்கள்லேயே வந்து இயக்க போகிறாங்க அப்படிங்கிறத செய்தி தான். இதுதான் இதோட சிறப்பு அம்சங்கள். அதனால் வந்து ஸ்பீடு வந்து எவ்வளோ வேணுமாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ரைஸ் பண்ணிக்கலாம். பெட்டிகள் வந்து எட்டு முதல் பதினஞ்சு வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியும், சிறு நகரங்களை இணைக்கிறதா இதோட முக்கியமான திட்டம் அப்படிங்கிற மாதிரியும், இப்போ இது இதனால் என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னா சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பு. ஏன்னா முற்றிலும் எலக்ட்ரிக் அந்த இதனால் ஓடுறதுனால டீசல் பெட்ரோல் அதெல்லாம் கிடையாது. அதனால் முற்றிலும் இது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. அதே மாதிரி குறைந்த நிறுத்தங்கள், ரொம்ப மோர் ஸ்டாப்பேஜ் இல்லாமல் குறைந்த நிறுத்தங்கள். அதே மாதிரி விரைவான ரயில் போக்குவரத்து ஸ்பீடு இருக்கிறதுனால இதெல்லாம் இதோட சிறப்பு அம்சங்கள். இப்போ வந்து இந்த டெண்டரில் இன்றைக்கி வந்த டெண்டரில் மூணு ஊருக்கு நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, செங்கல் டு செங்கல் சென்னை செங்கல்பட்டு திண்டிவனம் விழுப்புரம் நூற்றி அறுபத்தேழு கிலோமீட்டர். அதாவது சென்னை டு விழுப்புரம் இப்போ இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி அதோடைய பேரலாக இந்த ரூட்டு போகிற மாதிரி சென்னை டு விழுப்புரம், சென்னை செங்கல்பட்டு திண்டிவனம் விழுப்புரம் நூற்றி அறுபத்தேழு கிலோமீட்டர். அதே மாதிரி சென்னை டு வேலூர் அது வந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வயா காஞ்சிபுரம், இது ரெண்டாவது. மூணாவது வந்து கோயம்புத்தூர் டு சேலம் வயா திருப்பூர் ஈரோடு, இது நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர். இந்த மூணு பாதைகளுக்கும் இன்றைக்கி வந்து இந்த டெண்டர், அதாவது ஃபீஸிபிலிட்டி சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு டெண்டர் கோரியிருக்காங்க. இதுக்கு ஆறு மாதம் இந்த டெண்டர் கோரப்பட்டு சாத்தியக்கூறுகள் இப்போ இது பண்ணதுக்கப்புறம் ஒரு D detailed project report D P R அப்படிங்கிறத ரெடி பண்ணி இது தமிழ்நாடு அரசு மத்திய அரசு கொடுத்து இது ரெண்டும் ஷேர் பண்ணி இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. இதுக்கு வந்து பல்லாயிரம் கோடி ஆகும் அப்படின்னா கூட, ஏன்னா முழுவதும் பாலங்கள்லேயே போகிறதுனால இது வந்து ஒரு நல்ல வரவேற்பக்கத்தக்க திட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ மூணு route, Chennai to Villupuram, Chennai to Vellore, Chennai, அதேமாதிரி கோயம்புத்தூர் டு சேலம் அப்படிங்கிறது தான் இது. அதனால் இது ஒரு நல்ல அருமையான திட்டம். இந்த திட்டம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பொதுமக்களுக்கு நிறைய பயன் கிடைக்கும். அதே மாதிரி ட்ரெயின் போக்குவரத்தில் வந்து இப்போ நிறையா வெயிட்டிங் லிஸ்ட், ஆர்ஏசி, அதே மாதிரி டெய்லி ட்ரெயின் வேணும், புதிய ட்ரெயின் வேணும், ட்ரெயின் ட்ரெயின் வேணும்லாம் கேட்டுக்கிருக்காங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் இல்லாமல் இது இந்த மாதிரி பொதுமக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.